எங்கள் பாட்டி காலத்திலேருந்து பாரம்பரியமாக செய்கிற அரிசி களி ரெசிபி ப்ராப்பர் மெத்தட் படி எப்படி செய்கிறதுன்னு கேட்டு செஞ்சுருக்கேன். எப்படி செஞ்சேன்னு பார்த்துடலாம் வாங்க. இதை ரேஷன் அரிசியில் கூட செய்யலாம். செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு உலக்களவுக்கு சாப்பாட்டு அரிசி எடுத்து நல்லா வறுத்துட்டு படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுறலாம். இப்போ அதே வடை சட்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, மூணு ஏலக்காய் சேர்த்தி வறுத்து அதையும் அரிசி கூட கொட்டிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை வறுத்து அதையும் அரிசி கூட கொட்டிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கடலப்பருப்பு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன். ஒன்றரை கப்பு வெல்லம் தட்டி உருக்கி எடுத்து வச்சுக்கிறேன். அரை கப்பு தண்ணி ஊற்றி ரெண்டு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதிலே வந்து கடலப்பருப்பையும் போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அரிசியை வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கட்டி விழுகாமல் நல்லா கிண்டி விட்டுறலாம். தண்ணியெல்லாம் நல்லா இழுத்து வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து கரைச்சி வச்ச ஒன்றரை கப்பு வெல்லத்தை ஊற்றி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்து நிமிஷத்துக்கு வந்து சிம்மிலே வச்சு வேக வச்சு எடுத்தோம்னா சூப்பரான அரிசி களி ரெடி. மேலே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிட்டு தாராளமாக தேங்காய் பூ போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.